வணக்கம், நான் சுஜித்ரா Sounds Good Suji's சேனலில் இருந்து. இன்றைக்கி நம்ம செவ்வாயின் எட்டாம் பார்வை வந்து ஒரு ரகசியத்தை சொல்லும்னு சொல்லுவாங்க. ஒரு ரகசியத்தில் இல்லை, பல ரகசியத்தை சொல்லும். அதில் வந்து அது என்னென்ன ரகசியத்தை சொல்லுன்னா, செவ்வாயின் எட்டாம் பார்வை வந்து நம்மக்கிட்ட வந்து சர்ஜரி, விபத்து, இந்த மாதிரி எல்லாமே சொல்லும், திருட்டு இதெல்லாம் சொல்லும். அதில் முக்கியமான ஒன்று என்னென்னா, செவ்வாயின் எட்டாம் பார்வையாக குரு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. எட்டாம் பார்வையில் குரு இருந்ததுன்னா, அந்த குரு இருக்கிறது இருந்ததுன்னா அவங்க வந்து திருட்டு, அவங்களுக்கு வந்து திருட்டு நடக்கிறது எங்கே எப்போது அப்படின்றத வந்து நம்ம வந்து சொல்லலாம். ஸோ செவ்வாயின் எட்டாம் பார்வையாக லக்கணமே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். செவ்வாயின் எட்டாம் பார்வையாக லக்கணம் இருந்து அந்த லக்கணத்தில் வந்து குரு இருந்தாருன்னா அந்த ஜாதகக்காருக்கே வந்து ஜாதகக்காரிடமே வந்து திருட்டு நடக்கும். ஸோ அவர் என்ன பண்ணணும், அவர் இந்த நகை நட்டு இதெல்லாம் வந்து போட்டுக்க கூடாது. ஏன்னா எப்போனாலும் திருட்டு நடக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பணம்லாம் அவர் கையில் எப்போவுமே அதிகமாக வச்சுக்க கூடாது. ஸோ இந்த மாதிரிலாம் அவர் வந்து தன்னையும் தன் நகையை தன் பொருட்களையும் பாதுகாத்து கொள்வது நல்லது. அது ஜாதகத்துலேயும் பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கும். செவ்வாயின் எட்டாம் பார்வையாக குரு லக்னத்திலேயே இருந்ததுன்னா அந்த ஜாதகருக்கு தான் ஆபத்து. அவரோட பொருட்களையும் அவரோட வேல்யூபிள் திங்ஸ் எல்லாம் என்ன பண்ணலாம், அவர் வந்து அவர் கையில் வச்சுக்காம இருக்கிறது வந்து ரொம்பவும் நல்லது. அடுத்து ரெண்டாம் இடத்துல வந்து குரு இருந்தார். குரு இருந்து அது செவ்வாயின் எட்டாம் பார்வையாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க அந்த குரு. அப்போது ரெண்டாம் பாகம்ன்றது வந்து அவரோட பெரியம்மா வீடு, பெரியம்மா வீட்டில் வந்து திருட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இவர் அங்கே போனாலோ இல்லை இவர் அங்கே பெரியம்மா வீட்டுக்கு போகும்போது அங்கே திருட்டு போக சான்சஸ் இருக்குது. ஸோ அங்கே என்ன பண்ணணும், பெரியம்மா வீட்டுக்கு போகும்போது இவர் தன்னோட வேல்யூபிள் திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகாமல் இருக்கிறது மிகவும் நல்லது. அதுக்கடுத்தது மூன்றாம் இடத்துல வந்து குரு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். மூன்றாம் இடத்துல குரு இருந்தாருன்னா அது வந்து செவ்வாய்க்கு எட்டாம் பார்வையாக அந்த மூன்றாம் இடம் அமைந்து விட்டால் இவங்களுக்கு வந்து இந்த மாமனார் வீட்டுக்கு இவங்க போகும்போது அங்கே ஏதாவது திருட்டு நடக்கும், இவரோட பணம் வந்து களவாடப்படும், ஏதாவது இவங்களோட வேல்யூபிள் திங்ஸ் வந்து திருட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, ஏதாவது சிறு பயணம் போவாங்கள்ல, எங்கேயாவது பயணம் போகும்போது அப்போது பஸ்ஸுலேயோ இல்லை அது பிக் பேக்கெட்டில் நிறைய இருக்குது, பஸ்ஸில் சொல்லவே வேணாம். அதுமாதிரி ட்ராவல் பண்ணுறப்போ வந்து இந்த மாதிரி பணமும் நகையும் வந்து திருட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அவர் என்ன பண்ணணும், அந்த மாதிரி போகிறப்ப வந்து இப்போ தான் நிறைய ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குல்ல, பணம்லாம் கையில் எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஏதோ பஸ்ஸுக்கு வேண்டியது இல்லை ஏதாவது சாப்பிட்றதுக்கு வேண்டிய அளவுக்கு கொஞ்சம் பணம் எடுத்துகிட்டு போனால் போதும். மற்றபடி கார்டு டிரான்சாக்ஷன் வச்சுருந்தா அவருக்கு ரொம்ப சேஃப்டி. அதுக்கப்புறம் அவர் ஏதோ வேல்யூபிளான கோல்டெல்லாம் வந்து அவர் நம்ம போட்டுக்கிட்டோ அணிஞ்சிக்கிட்டோ போகிறது வந்து அது வந்து அவ்வளோவா நல்லது கிடையாது. ஸோ அது மாதிரி செய்ய வேண்டாம். அதுக்கப்புறம் செவ்வாயின் எட்டாம் பார்வையாக நாலாம் இடத்தில் குரு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். நாலாம் இடம்ன்றது வந்து தாய் வீட்டுக்கு போகும்போது, இன்னொன்று அவரோட வீட்டுக்கே வந்து திருடங்கள்லாம் வர்றதுக்கும் சான்சஸ், திருட்டு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அது அப்போ என்ன பண்ணணும், அந்த மாதிரி இடத்துல அந்த மாதிரி போகும்போது ஜாக்கிரதையாக இருக்கிறது மிகவும் நல்லது. ஐந்தாம் இடத்துலன்னு வச்சுக்கோங்களேன். ஐந்தாம் இடம்ன்றது வந்து அவருக்கு வந்து தாய்மாமன் வீட்டுக்கு போகும்போது அப்போ அவருக்கு திருட்டு நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ தாய்மாமன் வீட்டில் போகிறப்போ அப்போ இவர் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் நல்லது. அதே மாதிரி ஆறாம் வீடுனா ஆறாம் வீட்டில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, குரு ஆறாம் வீட்டில் குரு இருந்து செவ்வாய்க்கு அது எட்டாம் பார்வையாக இருந்ததுன்னா ஆறாம் வீடுன்றது வந்து அவர் வந்து இப்போ உத்தியோகத்துக்கு போகிறப்போ, உத்தியோகத்துக்கு போயிட்டு யார் சொல்கிறது, சேலரி வாங்கிட்டு வெளியில் வரும்போது கூட திருட்டு போகலாம். ஆனால் இப்போ வந்து பிரச்சனை கிடையாது. ஏன்னா சேலரிலாம் வந்து அவங்கவுங்க அக்கௌண்ட்லேயே கிரெடிட் பண்ணிடுறாங்க, இதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான். ஸோ அது மாதிரி இருக்குது. இருந்தாலும் இவர்கள் என்ன பண்ணணும், உத்தியோகத்துலேருந்து வரும்போது அவ்வளோவா பணம் எடுத்துகிட்டு போகிறது, கையில் பணம் அவ்வளோவா எடுத்துகிட்டு போகிறது நல்லது கிடையாது. ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணுறது மிகவும் நல்லது. ஏழாம் இடத்துலன்னு வச்சுக்கோங்களேன். ஏழாம் இடம்ன்றது வந்து தன்னோட மனைவி வீட்டுக்கு, மனைவி வீட்டுக்குன்னா மனைவி தனியாக இல்லை, மனைவியோட உறவுகள் வீட்டுக்கு போகும்போதோ அல்லது இந்த பொது பொது மீட்டிங்லாம் நடக்கும் இல்லையா, அது இல்லை இந்த திருவிழாக்கள் போகும்போது, விழாக்கள் இல்லை ஏதாவது ஒரு மக்கள் கூடுற இடம், இந்த மாதிரி இடத்துக்குலாம் போகும்போது அப்போ வந்து அவரோட பணத்தையும் தன்னோட அவரோட பொருள்களையும் வந்து எச்சரிக்கையாக வச்சிருப்பது மிகவும் நல்லது. அங்கே வந்து இந்த மாதிரி திருட்டு போகிறதுக்கு அவருக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அப்போ அவர் வந்து அந்த மாதிரி இடத்துக்கு போகும்போது அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ எட்டாம் இடத்துலன்னு வச்சுக்கோங்களேன். எட்டாம் இடம்னா ரகசியமான இடம், இல்லைன்னா இந்த சந்து பொந்து யாருக்கும் தெரியாத இருக்கும் இல்லையா, ரகசியமாக எங்கேயாவது சந்தாக இருக்கும், அது வந்து வெளியில் எங்கேயும் தெரியாது. அப்புறம் இருட்டில் போகும்போது இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அந்த இடத்துல அப்போ போகும்போது எச்சரிக்கையாக தன்னோட பணத்தை எடுத்துகிட்டு போக, பணத்தையும் பொருளையும் பாதுகாப்பாக வச்சிருப்பது மிகவும் நல்லது. ஒன்பதாம் இடம் சொன்னீங்கன்னா ஒன்பதாம் இடம் வந்து இந்த கோவில்களுக்கெல்லாம் அவர் போகிறாருன்னு வச்சுக்கோங்க. தன்னோட கோவிலுக்கு போகும்போதெல்லாம் அந்த மாதிரி இடத்துக்கு போகும்போதோ இல்லை வெளியில் எங்கேயாவது போகும்போதோ அப்போ வந்து பணத்தை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறது, பணத்தையும் பொருளையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. 10ஆம் இடம்னா அவர் தொழில் செய்கிற இடமே, எங்கே அவர் தொழில் செய்கிறாரோ அந்த இடத்துலையே அவரோட பணம் திருட்டு போகும். ஸோ இப்போ யாராவது பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களே என்ன பண்ணணும், அவங்களோட கல்லாப்பெட்டியில் எல்லா காசும் வச்சுக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் சேரும்போது உடனே உடனே எடுத்து பேங்க்கில் டெபாசிட் பண்ணுறது மிகவும் நல்லது. அப்படி இல்லைன்னா அதை கொஞ்சம் பாதுகாப்பாக பார்த்துக்கிறதுக்கு வேறு ஆளை நியமிப்பதோ இல்லை உடனே பேங்க்கில் போடுறது நல்லது. ஏன்னா அங்கே கண்டிப்பாக வந்து அவரோட தொழில் செய்கிற இடத்துலயே 10ஆம் இடத்துல குரு இருந்து அது செவ்வாய்க்கு 8ஆம் பார்வையாக இருந்ததுன்னா அப்போ என்ன பண்ணணும், அவங்க வந்து கொஞ்சம் உஷாராக அவங்களோட பணம் பொருள்லாம் அந்த இடத்துல உஷாராக வச்சுக்கிறது மிகவும் நல்லது. 11ஆம் இடம்னு பார்த்தீங்கன்னா சித்தப்பா, அப்புறம் வந்து பெரிய அண்ணன் வீட்டில், அப்போ சித்தப்பா வீட்டில், இவங்க வீட்டுக்கெல்லாம் போகிறப்போ வந்து இதுவாகும். ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் போகிறப்பவும் இந்த பணம்லாம் திருட போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்போது அந்த இடத்துல வந்து அவர் வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறது மிகவும் நல்லது. எடுத்துகிட்டு போகாமே இருக்கிறது ரொம்ப நல்லது. கார்டு எடுத்துகிட்டு போனால் போதும். அதுக்கப்புறம் 12ஆம் இடம்ன்றது வந்து ஏதாவது வெளிநாட்டுக்கு பயணம் போகும்போது, ஃப்ளைட்டுக்கு போகும்போது அதுக்கு ஃப்ளைட்டுக்காக இவர் எங்கேயாவது ஆட்டோவில் போகும்போது, காரில் போகும்போது, வெளிநாட்டுக்கு போகும்போது, ட்ராவல் பண்ணும்போது, இல்லை இறங்கி அந்த வெளிநாட்டிலே எங்கேயாவது அவரோட பணம் வந்து திருட்டு போகிறதுக்கோ பொருள்கள் திருட்டு போகிறதுக்கோ சான்சஸ் இருக்குது. ஸோ அவங்க என்ன பண்ணணும், அந்த மாதிரி டைமில் வந்து ரொம்ப விழிப்புடனும் எச்சரிக்கையுடனும் இருப்பது மிகவும் நல்லது. இது மாதிரி நான் செவ்வாயோட 8ஆம் பார்வையில் வந்து விபத்து சஞ்சலமும் இருக்குது. ஆனால் 8ஆம் பார்வையில் குரு இருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து திருட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது எந்த இடத்துல திருட்டு போகுன்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ எந்த இடத்துல திருட்டு போகுன்றதையும் நான் உங்களுக்கு சொன்னதுனால நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தில் குரு செவ்வாய்க்கு 8ஆம் பார்வையாக எந்த பிளேஸ்மெண்ட்டில் வந்தாலும் அந்த பிளேஸ்மெண்ட்டு அந்த இடத்துக்கு அதோட காரகத்துவமான நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த காரகத்துவ இடத்த வந்து இப்போ தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் அங்கே போகிறப்போ கொஞ்சம் பத்திரமாகவோ உங்களோட பொருள்களையோ பணத்தையோ பத்திரமா வச்சுக்கிறதோ இல்லை அதை வந்து எடுத்துகிட்டு போகாமல் இருக்கிறதோ மிகவும் நல்லது. எச்சரிக்கையுடன் இருப்பது மிகவும் நல்லது. ஸோ எல்லா விஷயமுமே வந்து நம்ம ஜாதகத்தில் இருக்குது. அதை பார்த்துட்டு நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம எச்சரிக்கையாக இருந்தோம்னா நம்ம இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். எப்படியும் திருட்டு போகுன்றது தான் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அதுக்கு தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், ரொம்ப எடுத்துகிட்டு போகாமல் ஒரு 1000 ரூபாய் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமான காசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது திருட்டு போகுன்றது நடக்கும் தானே. அப்போ அது திருட்டு போகட்டும், கொஞ்சமாக போச்சுன்னா பரவாயில்ல. மொத்தமாக கஷ்டப்பட்டு பாடுபட்ட பொருட்கள், அந்த மாதிரி பாடுபட்ட பணம் அதெல்லாம் மொத்தமாக போச்சுன்னா அது நமக்கு வந்து பேரிழப்பாக இருக்கும். ஸோ அது மாதிரி ஆகாமல் நம்ம தடுக்கணும்னா இந்த மாதிரி நம்ம பண்ணுறது மிகவும் நல்லது. ஸோ இந்த மாதிரி திருட்டுலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். இதை தெரிஞ்சு வச்சுட்டு அது மாதிரி நீங்கள் இது மாதிரி நல்ல நல்ல தகவலுடன் நான் உங்களுக்கு வந்து என்னோடய ஷார்ட்ஸ்லையும் வீடியோலையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு என்னோடய வீடியோவும் ஷார்ட்ஸ் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.